ஃப்ரெண்டோட function முடிச்சுட்டு ஒரு வழியாக என் தங்கச்சி function உக்கு வந்துட்டோம். ஒரே ஜாலியாக போயிடுச்சு. பக்கத்தில் மகால் பக்கத்தில் வர்றப்ப வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லிட்டு அவ்வளோ எக்ஸைட்டடாக ஓடி வந்து மகாலில் பார்த்தா ஒருத்தரை கூட காணோம். ஒருவேளை நம்ம தான் லேட்டாக வந்துட்டோமோ, எல்லாம் function லாம் முடிஞ்சிருச்சோன்னு திரு திருன்னு முழிச்சிட்டே நிற்கிறோம். அப்புறம் தான் சொல்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஊர்வலம் மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாரும் ஆடி பாடி டான்ஸ் ஆடிட்டு அவங்க கூட வர்றாங்க, மகாலில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளும் அவங்க கூட போகலான்னு பார்த்தா, சரி பாப்பா வேற இருக்கா, அவளுக்கு உடம்பு முடியல, நம்ம மஹாலே வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு 8:30 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்காடா நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹஸ்பண்டும் புலம்பிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக 9 o'clock பொண்ணு மாப்பிள்ளை வந்து சேர்ந்துட்டாங்க. வரவும் நம்மளோட முக்கியமான பங்களிப்பு என்ன, ஃபோட்டோஸ் எடுக்கிறதான். சிஸ்டர்ஸோடு சேர்ந்து நல்லா ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை கூடயும் நல்லா செல்ஃபி எடுத்துட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு, திடீர்னு என் பொண்ணுக்கு வேற உடம்பு முடியாமல் போயிடுச்சு நைட் 9 மணிக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.